நமம் ஸ்ரீ சகல சௌபாகியத்ராய பிரஹோத்யாய நமம் ஸ்ரீ தேவதேத்ராய பிரஹோத்யாய நமம் சிவந்தாய பிரஹோத்யாய நமம் ஸ்ரீ ஓம் மகாசர்வேஸ்வரத்யாய பிரஹோத்யாய நமம் ஓம் மகாசர்வ ஆத்ரேத்ராய பிரஹோத்யாய நமம் ஓம் மகாசர் அதான் இருக்கு இருக்கு. ஓம் மகாசர்வேஸ்வரம் ஓம் மகாசர்வேஸ்வரத்யாய பிரஹோத்யாய நமம் ஸ்ரீ ஓம் இந்த வாசனம். ஓம் மகாசர்வ ஆத்ரேஸ்வரத்யாய பிரஹோத்யாய நமம் ஓம் மகாசர்வேஸ்வரத்யாய பிரஹோத்யாய நமம் ஓம் மகாசர்வ ஆத்ரஞ்சே நமம் ஸ்ரீ திகம்பேசாத்யாய பிரஹோத்யாய நமம் ஓம் மகாசர்வதேஸ்வரத்யாயம் ஓம் மகாசர்வ ஆத்ரத்யாய பிரஹோத்யாய நமம் ஓம் மகாசர்வாத்ரேஸ்வரத்யே பிரஹோத்யாய நமம் ஸ்ரீ லோகதாத்ராய பிரஹோத்யாய நமம் ஸ்ரீ மகரித்ராய ஸ்ரீ ஓம் ஸ்ரீ சர்வாத்மனே நமம் ஸ்ரீ ஓம் மகாதேவ ஸ்ரீ நதாத்ராய பிரஹோத்யாய நமம் ஸ்ரீ சர்வேத்ராய நமம். மற்ற பற்றடைகின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் மற்ற பற்றடைகின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தம்மை வந்த எதினே. ஹரஹர மகாதேவ.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கரகரனே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஏகம்பத்துறை போற்றி, போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் அகத்திய மகரிஷி நம என்றென்றோது அஷ்ட சித்ததரை இவர் கொலிகை இவார் அகத்தியரே காஷாய வேடமிவார் அகத்தியர் தான் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு அண்டமெல்லாம் ஆணையாற்றே நெஞ்சார நினைப்பவருக்கு நிழலாவனை நீங்காதார் குலம் தலைக்கு நிதியாவனை செஞ்சாலி வயல்கொலி தில்லை மூதூர் சிலமொழி போல் பாடுகின்ற சித்தன் தன்னை வெஞ்சாபமில்லை வினையும் இல்லை வேலுண்டு துணை வருங்கால் வெற்றியுண்டாம் என்று அஞ்சாதீர் என்று யுக யுகத்து தோன்றும் அகத்தியனை அருட்குருவை அகத்தில் வைப்போமாக. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணர் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான எண்ணிலாவோடு சித்தரிஷிகணங்கள் போற்றி போற்றி. ஓ அருவமாய் நிற்கும் சிவமே போற்றி, அருவமாய் நிற்கும் சிவமே போற்றி போற்றி.
சாமி, என்னென்ன கோரிக்கை எழுதி வச்சு நீங்க தான் சொல்லணும். நடந்துச்சுன்னா அடுத்த முறை வந்து இங்க சொல்லணும், சரிங்களா?
எல்லாம் கிடையாது.
என்ன எழுதி வச்சு உங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஆனா நடந்தது வந்த உடனே சொல்லணும்.
ஓரமா சாமி
வேற என்ன இருக்குதா?
சாமி அது அப்படியே அந்த மழை இருக்குல்ல முன்னாடி சாமி சாமி
ஓகே சார்.
நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. உங்களுக்காக ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இருக்குது, பிரார்த்தனை பண்ணீங்க. ஓம் ஜயாத்ரே ஸ்ரத்யாத்ராய பிரஹோத்யாய நமம். ஓம் சர்வ அதாதே நமம். ஸ்ரீ மகாரோவன்யே நமம். சர்வதாத்ராய பிரஹோத்யாய நமம். சர்வலோகத்ராய பிர ஆமா, அது இருக்காங்க. ஓம் மகா சர்வஹாத்னம் தே நமம்.
பன்னீர் பால்
ஓம் மகா சர்வாத்ரேஷப்யாய பிரஹோத்யாய நமம்.
முடிஞ்ச உடனே
ஓம் மகா சர்வஹாத்ரேத்ராய பிரஹோத்யாய நமம். ஓம் மகா சர்வஹாத்ரே நமம். ஓம் மகா பூர்வாத்ராய பிரஹோத்யாய நமம். பூர்வ சங்கல்பத்ராய பிரஹோத்யாய நமம். சர்வருதாய பிரஹோத்யாய நமம். ஸ்ரீ சகல சௌகாரியாய சகல ஐஸ்வர்ய பிரஹோத்யாய நமம். ஓம் மகா சர்வாத்ரேத்ராய பிரஹோத்யாய நமம்.
முன்னாடி வச்சுக்கோ. பன்னீர் பன்னீர்
ஓம் மகா சர்வாத்ரேசம் தே நமம். ஓம் மகா சர்வ ஆசிரித்யாய பிரஹோத்யாய நமம்.
பன்னீர்
ஓம் மகா சர்வ ஆத்ரே நம. ஓம் மகா சர்வ ஆசிரித்யாய பிரஹோத்யாய நமம். ஓம் மகாரோவே நமம். ஸ்ரீ தேவதாத்ராய பிரஹோத்யாய நமம். ஓம் மகா சர்வ ஆத்ரே நமம். ஓம் மகா சர்வ ஆத்ராய பிரஹோத்யாய நமம். ஓம் சகலாத்ராய சகலபூர்த்தியாத்ராய பிரஹோத்யாய நமம். சகல தேவதாய பிரஹோத்யாய நமம். ஸ்ரீ ஐஸ்வர்ய தேவதாய பிரஹோத்யாய நமம். பரிவார தேவதாய பிரஹோத்யாய நமம். இடதேவதாய பிரஹோத்யாய நமம். ஸ்ரீ கிராம தேவதாய பிரஹோத்யாய நமம். எல்லா தேவதாய பிரஹோத்யாய நமம். ஸ்ரீ சகல ஐஸ்வர்யாத்ராய பிரஹோத்யாய நமம். ஸ்ரீ.
கோயில்.